வணக்கம், welcome to Kathai thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா, அம்மாவின் முத்தங்கள் கதையின் முதல் பகுதி. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஜெகநாதன் ஸ்கூட்டரை வாசலில் நிறுத்திய போதுதான் குழந்தை ஐஸ்வர்யாவின் கத்தல் அவன் காதில் விழுந்தது. வாசற்கதவு விரிய திறந்திருப்பதையும் அப்போதுதான் பார்த்தான். என்ன இது, ராதா எங்கே போய் தொலைந்தாள்? வீடு இப்படி திறந்து கிடக்கிறதே. ஸ்கூட்டரை பூட்டி சாவியை பேண்ட் பாக்கெட்டில் போட்டபடி வீட்டின் படிகளை தாவி உள்ளே நுழைந்தான். ஒன்னரை வயது ஐஸ்வர்யா அழுதபடி மூக்கில் இருந்து நீர் வடிய தத்தக்கா புத்தக்கா என்று ஹாலில் அலைந்து கொண்டிருந்தது. அம்மா எங்கம்மா, எங்க அம்மா? ஓடி குழந்தையை அணைத்து தூக்கியபடியே கேட்ட ஜகனுக்கு பதிலாக அம்மா அம்மா என ஐஸ்வர்யாவும் அழுதது. அடி வயிற்றில் இருந்து புறப்பட்ட திகிலை அடக்க முடியாமல் குழந்தையுடன் உள்ளே ஓடினான் ஜெகநாதன். சமையல் அறையில் இருந்த பூனை ஒன்று எதையோ உருட்டிவிட்டு இவன் காலடிகளின் சத்தத்தினால் வெளியே மியாவ் என கத்திக்கொண்டே ஓடியது. படுக்கை அறையை பார்த்தான். பெட்ஷீட்கள் கன்னா பின்னாவென கலைந்திருந்தது. மின் விசிறி வேகமாய் சுற்றி கொண்டிருந்ததில் அங்கிருந்த நாள்காட்டி கேலண்டர் படபடத்து கொண்டிருந்தது. ஜகனின் திகில் தீவிரமாகியது. பயத்தில் வியர்வை ஊற்றாக பெருக்கி அணிந்திருந்த உடைகளை நனைக்க ஆரம்பித்தது. ராதா, ராதா! பெருங்குரலெடுத்து கத்தினான் ஜெகன். ஐஸ்வர்யா அவன் கத்தலில் பயப்பட்டு வீறிட்டு அழ ஆரம்பித்தது. ராதா, ராதா! கத்தியபடியே வீட்டையே சுற்றி வந்தவனுக்கு பொறியாய் மூளையில் ஏற்பட்ட அதிர்வில் மொட்டை மாடியை நோக்கி ஓடினான். அவ்வளவுதான், ஜகனுக்கு மயக்கமே வரும் போல் உடல் தள்ளாடியது. தன்னை சுதாரித்து கொண்டு அங்கு விழுந்து கிடந்த ராதாவிடம் ஓடினான். புடவையும் ரவிக்கையும் கிழிந்து அலங்கோலமாயிருக்க உடலில் நகக்கீரல்களும் இரத்த காயமும் கன்றி சிவந்து போயும் உணர்வை இழந்து கை கால்கள் பரப்பியபடி மல்லாந்து கிடந்தாள் ராதா. ராதா, ராதா, இங்க பாரு ராதா! தொண்டையை அடைக்கும் அழுகையை அடக்க முடியாமல் கதறினான் ஜெகன். அவள் விழுந்து கிடந்த நிலையை பார்த்தே நடந்ததை யூகித்து விட்டான். செய்வதறியாமல் முட்டி வந்த அழுகையை கண்கள் வழியாக வெளியேற்றினான்.
குழந்தையை கீழே இறக்கி வாட்டர் டேங்கில் இருந்து தண்ணீரை எடுத்து ராதாவின் முகத்தில் தெளித்தான். கண்கள்தான் சுருங்கியதே தவிர விழிப்பு வரவில்லை. ராதாவிற்கு படபடவென்று அவள் கன்னங்களை தட்டினான். மீண்டும் தண்ணீர் தெளித்தான். கண்களை திறந்த ராதா முதலில் புரியாமல் தத்தளித்தாலும் கணவனின் முகம் தெரிந்ததும் ஓவென அலறியபடியே அவனை கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தாள். அடக்க முடியாமல் ஜகனும் அழ, கூடவே குழந்தையும் அழ ஆரம்பித்தது. மெதுவாக ராதாவை எழுப்பி நிற்க வைத்தான். அவள் உடல் கட்டுப்பாட்டை இழந்து அவனுக்கு ஈடு கொடுக்காமல் தடுமாறி தள்ளாடியது. அந்த தள்ளாட்டத்துடனேயே அழுதபடி புடவையை எப்படியோ எங்கிருந்தோ இழுத்து போர்த்தி கொண்டாள். ராதாவை அணைத்து கொண்டு குழந்தையையும் இடுக்கிக் கொண்டு எப்படியோ மாடிப்படியில் இறங்கி கீழே வந்தான் ஜெகன். அவளை அப்படியே சோஃபாவில் சரிய விட்டான். அவள் அருகில் உட்கார்ந்தான். உதடுகள் துடிக்க ஜெகன் கேட்டான், ராதா என்னம்மா, ஏன் இப்படி? யாரு உனக்கு அடையாளம் தெரிஞ்சதா? போலீஸுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கட்டுமா? புரியல, ஒண்ணுமே புரியல. என்னை ஏன் இப்படி நாசம் பண்ணாங்க? புரியல புரியல. ஐயோ அம்மா! தலையில் அடித்து கொண்டு அழுதாள் ராதா. ராதா இங்க பாரு, கதவை திறந்தே வச்சிருந்தியா? எப்படி உள்ள வந்தா? ஆ வேணாங்க, என்னால ஒண்ணுமே ஒண்ணுமே. மயங்கினாள் ராதா. என்ன செய்வது ஏது செய்வது என்று புரியவில்லை ஜகனுக்கு. ஆனாலும் டாக்டருக்காவது போன் பண்ணணும் என்று யோசித்த போது மீண்டும் தானே எழுந்து உட்கார்ந்து புலம்பத் தொடங்கினாள் ராதா. பாவி பசங்களா, நான் என்னடா உங்களுக்கு செஞ்ச? என்னை ஏண்டா இப்படி நாய் கடிச்சு கொதறினீங்க? அஞ்சு பேரும் சேர்ந்து என்னை இப்படி பண்ணிட்டீங்களேடா. நீங்க நல்லா இருப்பீங்களாடா? உங்க குடும்பம் விளங்குமா? உங்க வீட்டு பொட்ட பிள்ளைகளுக்கும் இந்த கதி வரணும்டா. வரும், கண்டிப்பா வரும். மா. அவள் புலம்பலை கேட்டபடியே சூடு பட்டாற் போல கண்கள் வழிய உட்கார்ந்திருந்தான் ஜெகன். ஆ, இப்ப ஞாபகம் வருதுங்க. சட்டமா பேசுறாள் இவள். பணம் எப்படி கொள்ளை போகுது? கவர்மெண்ட் பணத்துக்கு இவள்தான் காவலா? களவாணி பைய, இப்ப உன் புருஷன் என்ன பண்றான்னு பார்க்கத்தானே போறோம், வாங்கடா போலாம்னு என்னை எட்டி உதைச்சிட்டு போனாங்க. சடார் என்று அவள் சொன்னதை கேட்ட ஜகனுக்கு யார் என்பது புரிந்ததும் மனசில் இப்போது பெரிய கிலி தோன்றியது. பள்ளிக்கு சென்றிருக்கும் ஆறு வயது மகன் ரமேஷை பற்றிய நினைவு வந்து பரபரவென செயல்பட்டான். ராதா, ராதா, குழந்தைய பாத்துக்க, நான் வீட்டை பூட்டிக்கிட்டு போறேன். ரமேஷ உடனே கூட்டிண்டு வர. பத்திரம் ராதா, பத்திரம். உதடு நெளிந்தது ராதாவிற்கு. ஆனாலும் தலையை ஆட்டினாள். மொட்டை மாடி கதவை ஞாபகமாய் பூட்டிவிட்டு கதவை திறந்தவனுக்கு ரமேஷ் நின்றிருப்பது புரிந்து, அவனை உள்ளே இழுத்து கொண்டு கதவை உள்பக்கமாய் பூட்டினான். அதற்குள் அம்மா என்று ஓடி வந்த ரமேஷுக்கு அம்மாவின் கோலம் பயத்தை தர அப்படியே உறைந்து போய் நின்றான். மகன் சிறு குழந்தை, புரிந்து கொள்ளும் வயதில்லை என்று கூட தோன்றாமல் அந்த நேரத்து சுய பரிதாபத்தில் ரமேஷை பார்த்ததும் மீண்டும் குரலெடுத்து கதறினாள் ராதா. புரியாது நின்ற சிறுவன் தானும் அழ இழவு விழுந்த வீடு போல் ஆயிற்று. ஜெகன் மனதில் இப்போது பயம் என்னும் விருட்சம் வேர் ஊன்றி கிளை விட்டு பெரிய மரமாய் பூதாகரமாய் காற்றில் அசைந்தபடி நின்றது. அழும் குழந்தைகளையோ மனைவியையோ கவனிக்காமல் ஆழ்ந்து யோசித்தான். வேகமாக எழுந்து குழந்தைகளின் உடைகள், மனைவியின் புடவை, ரவிக்கைகள், தனக்கு என எல்லாவற்றையும் அள்ளி இரண்டு பெட்டிகளில் அடைத்தான். பீரோவில் வைத்துள்ள நகைகள், வெள்ளிகள் என ஒரு ஹேண்ட்பேக்கில் எடுத்துக்கொண்டான். போனை சுழற்றி ஏதோ பேசினான். ஒரு அறை விடாமல் ஜன்னல் கதவுகளை எல்லாம் மூடி கொக்கி போட்டான். அறை கதவுகளையும் மொட்டை மாடி பின்புற கதவு என்று ஒன்று விடாமல் தேடி தேடி எடுத்த பூட்டு சாவிகளினால் ஒன்று விடாமல் பூட்டி அவர்களையும் தயார் செய்து வாசல் கதவுகளையும் பெரிய பூட்டால் பூட்டி முடியவும் வாசலில் ஜெகனின் நண்பன் கார் கொண்டு வந்து நிறுத்தவும் சரியாக இருந்தது. போனிலேயே நண்பனிடம் ஓரளவுக்கு சொல்லி இருந்ததால் அவன் ஜெகனின் தோளை தட்டி ஆறுதல் கூறியதோடு சரி, வேறு ஒன்றும் பேசாமல் சாமான்களை எடுத்து டிக்கியில் வைக்க உதவினான். அவர்கள் ஏறிக்கொண்ட பின் காரை ஓட்டினான் நண்பனான முரளி. கார் ஒரு பெரிய ஹோட்டலின் முன் நின்றது. வாங்க எல்லாருமா சாப்பிட்டுட்டு போகலாம், வாங்க ஜெகன். ஜெகன் ராதாவின் கையை பிடித்து இறக்க அவள் நடக்க முடியாமல் கால்கள் நடுங்கின. கண்களும் மூக்கும் சிவந்து விடைத்தன. இயலாமை அவளை மீண்டும் காருக்குள்ளேயே தள்ளியது. கார் சீற்றின் பின்புறம் தலையை சாய்த்த ராதாவின் மூடிய கண்களில் இருந்து முத்துக்கள் உருண்டன. முரளிக்கும் உள்ளம் கலங்கியது. ஜெகன், நீங்க ரெண்டு பேருமே இங்கேயே இருங்க. குழந்தைகளை கூட்டிட்டு போய் அவங்கள பசியார விட்டு உங்களுக்கு இங்கேயே கொண்டு வர. வீணா அவங்கள கஷ்டப்படுத்தாதப்பா. வீணா வீணாதான், நான் வீணா தான் போயிட்டேனே அம்மா. மனதுக்குள்ளேயே புலம்பல் புறப்பட கேவல் ஒன்று அதன் வெளிப்பாடாய் எழுந்தது. சர்வர் ஒருவன் ட்ரேயில் கொண்டு வந்து கொடுத்த டிஃபனை சாப்பிட்டார்கள். மனதிற்கு அந்த உணவு வேண்டி இருக்காத நிலையிலும் வயிறு என்னமோ தள்ளாமல் அத்தனையையும் தனக்குள் பொதிந்து கொண்டது.
ரயிலில் முதல் வகுப்பில் ஏறிப்படுத்த ராதா எழுந்திருக்கவே இல்லை. சரீர உபாதை, குட்டையால் குழம்பிய மனம், அழுத அழுது அழுகை எல்லாமாக அவளை அயர செய்திருந்தன. அதுவும் வயிற்றில் விழுந்த உணவு உடல் நடுக்கத்தை குறைத்ததில் தூங்கியே போனாள். ரமேஷ் தூங்கும் அம்மாவையே பார்த்தான். அழுகை பொத்து கொண்டு வர அப்பாவின் முகத்தை திருப்பினான். அப்பா, அம்மாவுக்கு என்னப்பா? எனக்கு பயமா இருக்குப்பா. அப்பா, அம்மா செத்து போய் போயிடுவாளாப்பா? இல்ல கண்ணா, அம்மாவுக்கு காய்ச்சல், அதான் ஊருக்கு போறோம். அங்க போய் டாக்டர் கிட்ட காமிச்சா குணமாயிடும். அழாதடா ரமேஷ். ரமேஷ் ஜகனின் மடியில் படுக்க தட்டி தட்டி ஆறுதல் கூறி தூங்க வைத்தான். இனி என்ன செய்வது? வேலைக்கு லீவு எழுதி அனுப்பிவிட்டு மாற்றலுக்கு கேட்பதா? ராஜினாமா செய்து விடுவதா? கடவுளே, கடவுளே! ரயிலின் ஆட்டத்தில் தன்னை அறியாமலே தூங்கினான் ஜகன். ஊர் வந்துவிட்டது. குழந்தைகளையும் ராதாவையும் தட்டி எழுப்பி இறக்கினான். இரவில் தடங்கலில்லாத ஓய்வு ராதாவை மெல்ல நடக்கும்படி செய்தது. திடீரென பெட்டி படுக்கையுடன் வந்து நிற்கும் மகன் குடும்பத்தை, அவர்களின் சந்தோஷமற்ற முகங்களை பார்த்து என்ன ஆயிற்றோ என்கிற கவலையை கேட்காமல் ஒதுக்கி அன்போடு வரவேற்றார்கள் ஜகனின் பெற்றோர். ஹாலில் சோஃபாவில் அமர்ந்த ஜகனும் ராதாவும் கதறு கதறு என்று கதறினார்கள். விஷயம் தெரியாமல் கலங்கியபடியே தேற்றினார்கள் இருவரும். ஜகன், ஜகன், சொல்றப்பா சொல்ற கொஞ்சம். அப்பா, நான் அந்த ஊருக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனதுமே எல்லாரும் சொன்னாங்க ரொம்ப மோசமான ஊரு ஜாக்கிரதைன்னு. ஆனா இத்தனை மோசமானவங்கன்னு தெரியாம போச்சுப்பா. விசும்பல் பேச விடாமல் தடுத்தது. ஆளுக்கு இத்தனை லோன் கொடுங்கன்னாங்க. நான் நிதானமா பேசி அவங்களுக்கு புரிய வச்சேன். ஆனாலும் அவங்க அடாவடியா பேசினதையே பேசி இந்த லோனை மறுநாளுக்குள்ளேயே தரணும்னு கட்டாயப்படுத்தினாங்க. அரசாங்க பணத்தை இப்படியெல்லாம் கொடுக்க எனக்கு அனுமதி இல்லை. ஹெட் ஆபீஸ்க்கு எழுதி கேட்டு உங்க மனுவையும் அனுப்பிடுறேன். வர பதிலை சொல்றேன். என்ன என்ன மரியாதை இல்லாம பேசினாங்க. உன் சொந்த பணத்தையாடா தர, அரசாங்கத்தை பத்தி உனக்கு என்னடா கவலை? நாங்க தர வரி பணத்தால தானே அரசாங்கமே நிமிர்ந்து நிக்குது. நீ என்னடா வக்காலத்து, லோன் தாடான்னா சட்டமா பேசுறேன்னு என்னை அந்த மனுவுல கையெழுத்து போட சொல்லி அடம் புடிச்சாங்க. ரொம்ப கேவலமா பேசவே நானும் கோவத்துல அவங்கள திட்டி பக்கத்துல இருந்தவனை நல்லா ஒரு அடி அடிச்சேன். அவ்வளவுதான். அவங்க என்ன கோவமா முறைச்சு பார்த்துட்டு உடனே அங்கிருந்து போயிட்டாங்கப்பா.
உடனே பேங்க்ல இருந்தவங்க எல்லாம் என்னை ரொம்பவே பயமுறுத்துனாங்க. நமக்கு என்னாச்சு சார், நீங்க பாட்டுக்கு சாங்ஷன் பண்ணிட்டு போறது தானே, இனிமே உங்களை காப்பாத்த உங்களை படைச்ச கடவுளே வந்தாலும் முடியாது. அவங்க தீவிரவாதிங்களா ரவுடிங்களா யாருக்குமே தெரியாது. இல்ல இரண்டும் கலந்த கலவையானும் புரியல. ரொம்ப கொடூரமானவங்க சார். நாளைக்கு வந்தா வாயை மூடிக்கிட்டு சாங்ஷன் பண்ணிடுங்க. ஆனா எனக்கு அத்தனை பயம் தோணவே இல்லப்பா. ஆனா ஆனா வீட்டுக்கு வந்தா ராதா ராதாவ அஞ்சு பேரா நாசமாக்கி மொட்டை மாடியில குப் குப்பைய போல தூக்கி வீசி இருந்தாங்கப்பா, வீசி இருந்தாங்க. மேலே பேச முடியாமல் திணறினான் ஜெகன். போதுண்டா ஜெகன், இனிமே இதுக்கு மேல கேக்குற சக்தி இல்லப்பா, வேணாம்டா கண்ணா. ஜகனின் அம்மா பாகீரதி காதை பொத்திக் கொண்டு கேவினாள். ஜகனுக்கு இப்போதுதான் அடைப்பு நீங்கிய பாதையாய் லேசானான். மனதில் இப்போது யோசனை பலவிதமான வழிகளிலும் ஆட்பட பஸ் போல சென்றது. குளியல், சாப்பாடு என்று எல்லாம் முடிந்தது. அறைக்குள் சென்று ரெஸ்ட் எடுக்க போன போது பாகீரதி தன் கணவரிடம் பேச ஆரம்பித்தாள். இத பாருங்க, இப்ப இனிமே கொண்டு என்ன செய்யறதுன்னு யோசிச்சீங்களா? பாகி, என்ன சொல்ற நீ? பேசாம அந்த ஊர்ல இருந்து டிரான்ஸ்பருக்கு கேட்டு எழுதட்டும், அது வரைக்கும் லீவு போடட்டும். இங்கேயே இருந்து ரெண்டு பேரும் மனச ஆத்திக்கட்டும். நாமளும் அவங்களுக்கு அனுசரணையா இருந்து அவங்க புண்ணுக்கு மருந்தாகணும் பாகி. ரமேஷுக்குத்தான் படிப்பு வீணாகுது. இங்கேயே ஸ்கூல்ல கேட்டு சேர்த்துடலாம்னு பாக்குறேன். நீ என்ன சொல்ற? எல்லாமே சரிதான், ஆனா மருமகளை என்ன பண்ண போறீங்க? என்ன சொல்ற பாகி, என்ன சொல்ற? மருமகளை என்ன பண்றதா? எதுக்கு? எதுக்கா? பஞ்ச பாண்டவங்களோட வாழ்ந்த திரௌபதியா உங்க மருமக? கண்டவங்க வந்து அவளை கண்ணா பின்னான்னு செதைச்சிருக்காங்க. அந்த கேடுகெட்டு போனவ இனிமே என்னோட மருமகளா இருக்க முடியாது, இருக்கவும் விடமாட்டேன். ஆமா, ஜெகன் கிட்ட நீங்க தான் சொல்லணும். பாகி பாகி, நீயா இப்படி சொல்ற? தப்புமா. அந்த பொண்ணு மேல எந்த குத்தமும் இல்லாத போது அதை நாம ஒதுக்கிறது நியாயமே இல்ல. நீயும் ஒரு பொண்ணுதான பாகி, நல்லா யோசிச்சு பாரு. இப்படி பேச உனக்கு வெக்கமா இல்ல? ச்சே, நீங்க சேன்னு என்ன காரி துப்புங்க, நாலு அடி வேணும்னாலும் கொடுங்க, தாங்கிக்கிற. ஆனா ராதா இனிமே இந்த வீட்டு மருமகளா இருக்க லாயக்கு இல்லாதவ. அவளை இந்த வீட்டுல இருக்க விடமாட்ட. அப்படி அந்த நாரி போன சாக்கடை தான் இங்க இருக்கணும்னா அந்த நிமிஷத்திலேயே என் உயிர் என் சரீரத்துல தங்காது, இது நிச்சயம். ஆமா, ஏதோ சொன்னேன்னு இருக்காதீங்க, அப்புறமா காலா காலத்துக்கும் வருத்தப்படுவீங்க, சொல்லிட்டேன்.
திட்டவட்டமாய் கண்டிப்பான தோரணையில் கூறிவிட்டு சென்று விட்டாள். மருமகளா மனைவியா, இதென்ன சோதனை? பாவம் ராதா, தவறு அவள் மேலோ? இல்லை, என் மகன் மேல்தான் பூரா தவறும். அப்படி இருக்க தண்டனை ராதாவுக்கா? கடவுளே கடவுளே! இரவு முழுக்க தூங்காமல் புரண்டார் ஜகனின் தந்தை நாராயணன். ஜகனும் இரண்டுங்கெட்டான் நிலையில் ஒரு முடிவுக்கும் வராமல் தூங்கிக் கொண்டிருக்கும் ராதாவையே உற்று பார்த்து கொண்டிருந்தான். எவர் மனதை பற்றியும் எவரின் எண்ண ஓட்டங்களை பற்றியும் அறியாத ராதா ஒரு பாதுகாப்பான இடத்திற்கு வந்து விட்டோம் என்ற எண்ணத்தில் பயம் நீங்கி நிச்சிந்தையாக உறங்கிக் கொண்டிருந்தாள். காலை எழுந்ததும் பல் தேய்த்துவிட்டு கையோடு தலைக்கு குளித்து உடை மாற்றிக்கொண்ட ராதா சமையல் அறைக்குள் நுழைந்தாள். அத்தை, நீங்க நகருங்க, நான் வந்துட்டேன் இல்ல, இனிமே எல்லாம் நான் பாத்துக்கிறேன். சிரிப்பு தவழும் முகத்துடன் ராதா கூறினாள். முதல்ல வெளியே போ, இதெல்லாம் நீ கால் வைக்கிறதுக்கு லாயக்கில்லாத இடம், அதனால வெளியே போயிடு. காஃபியை கலந்து நான் கொடுக்கறேன், அந்த கிளாஸை கழுவி உங்ககிட்டயே வச்சுக்க. சொன்னது புரிஞ்சதா? ஆ? விக்கித்து அப்படியே நின்றாள் ராதா. ஏன் நான் செய்த தவறுதான் என்ன? எதுக்கு இப்படி என்னை தீண்ட தகாதவளாட்டம் நடந்துக்க சொல்றீங்க? என்ன இப்படி திகச்சு போய் நிக்கிற? நடந்தது அதுக்குள்ள மறந்துட்டியா? நல்ல பொண்ணுடிமா நீ. அத்தே! பயத்தோடு பாகீரதியை பார்த்தாள் ராதா. ராதா, நீயோ நடந்ததுக்கு உனக்குள்ளேயே அவமானப்பட்டு ஜகன் கிட்ட இருந்து விலகி இருந்தீனா அது புத்திசாலித்தனம். அதுல உனக்கு பெருமையும் ஒசந்த இடமும் எல்லாரிடமிருந்தும் கிடைச்சிருக்கும். ஆனா நீயோ ச்சே, உடம்பே கூசுது. இப்படி நீ தைரியமா ஒண்ணுமே நடக்காத மாதிரி எப்போதும் போல ஆம்பளைங்க முன்னால வளைய வர்றியே, உனக்கு உனக்கு ச்சே! அவ்வளவுதான். ராதாவின் உடம்பிற்குள்ளேயே ஒரு பெரிய எரிமலை வெடித்து சிதறியது. கடலின் கொந்தளிப்பு ஏற்பட்டு அலைகள் விண்ணளவிற்கு சீறி பாய்ந்தன. கண்கள் சிவந்து பெரிதாகின. உடம்பே ஆவேசத்துடன் ஆடிக்கொண்டிருந்தது. விரைவுடன் மூச்சு வாங்க கூடத்திற்கு வந்தாள். நாராயணனும் ஜகனும் காஃபி குடித்தபடியே ரொம்பவும் சுவாரஸ்யமாய் பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் முன் தடதடத்து வந்து வேகமாய் மூச்சு விட்டபடி நின்றாள் ராதா. திடீரென்று ஏற்பட்ட சத்தத்தில் இருவரும் பேச்சை நிறுத்திவிட்டு தலையை திருப்ப ஆவேசத்துடன் நிற்கும் ராதாவை பார்த்து திணறினார்கள்.
நான் என்ன தப்பு செஞ்ச? என்னை எதுக்கு ஒதுக்குறீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க கிரீச்சிட்டாள் ராதா. ஜெகன் பேச்சு வராமல் திக்கு முக்காடினான். நாராயணன் இப்படியும் அப்படியுமாய் பார்வையை ஒட்டி அவள் பக்கம் திரும்பாமலேயே சிரித்தார். கத்தலை கேட்டு ஓடி வந்த பாகீரதி தானும் பெரிய குரலில் கூச்சலிட்டாள். என்னடி பெருசா என் பிள்ளைய மிரட்டுற? மாமனாருங்கிற மரியாதை கொஞ்சம் கூட இல்லாம கத்தரையே. நிறுத்துங்க, நான் உங்ககிட்ட பேசல, எனக்கு தாலி கட்டினவர்கிட்ட தான் பேசுறேன், இடையில வராதீங்க. மீண்டும் பேச வந்த பாகீரதியை நாராயணன் அடக்கினார். சொல்லுங்க, நான் செஞ்ச தப்பு என்னன்னு சொல்லுங்க. என் பிள்ளைக்கு என்னடி அசிங்கம், உனக்குத்தான். பாகி, வாய மூடு. அவங்க ரெண்டு பேரும் பேசுறப்ப உனக்கு என்னடி ஊடால வாய் நீட்டுறது விவஸ்தை இல்லாம? முணுமுணுத்தபடி மோவாயை தோளில் இடித்து கொண்டு கணவனை விழுங்கி விடுவது போல கோபமாய் பார்த்தாள் பாகீரதி. சொல்லுங்க. சொல்ல முடியாது. உங்களால எனக்கு நடந்த அசிங்கத்துக்கு காரண கர்த்தாவே நீங்க தானே? ராதா! ஓங்கிய கையுடன் வேகமாக அவள் அருகே வந்தவன் அப்படியே நின்றான். ஏன் ஏன் எதுக்கு நின்னுட்டீங்க? அடிக்க கூட என்ன தொட்டுடக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்திருக்காங்களா? அனாவசியமா பேசாத, வாய மூடிட்டு போ. வாய மூடவா? எப்படி? இனிமே தானே நான் வாயை திறந்தே பேச போறேன். என்னை அடக்கினா எப்படி? வந்தவங்களை அடக்க தெரிஞ்சுதா? அரசாங்கத்து பணத்து மேல இருந்த அக்கறை கட்டின பெண்டாட்டி மேல இருந்திருந்தா இந்த அநியாயம் எனக்கு நடந்திருக்குமா? அந்த ஊரும் உங்க ஆபீஸ்காரங்களும் சொன்னப்ப கேட்காம வீராப்பா சந்தனக்கட்டை வீரப்பன் போல உங்க வீரத்தை காட்ட தெரிஞ்ச உங்களுக்கு மிருகங்க குதறி போட்ட காட்டு மானாய் கிடந்த என்னை பார்த்து உங்க வீரம் ஏங்க உங்ககிட்டயே ஒளிஞ்சிடுச்சு? வெளியே ஏன் வரல? தன் பெண்டாட்டிய நாசம் செஞ்சவங்களை பழி வாங்கணும்னு ஏன் உங்களுக்கு தோணல? உங்க மனசு ஏன் துடிக்கல? அவங்களுக்கு பயந்து என்னையும் குழந்தைகளையும் கூட்டிக்கிட்டு ஊரை விட்டே வந்தீங்களே, அப்ப கூட என்னை உங்க பெண்டாட்டியா நினைச்சதால தானே உங்களோட கூட்டிக்கிட்டு வந்தீங்க. இல்லனா என்னை அங்கேயே கொன்னு எரிச்சிட்டு வந்திருக்கலாமே. ஏன் அப்படி செய்யல? அதற்கு பிற்பாடுதானே என்னை ஒதுக்குறீங்க. ஏன் சொல்லுங்க, இல்லைன்னா விட மாட்டேன். அவனை பிடித்து குலுக்கினாள் ராதா. பட்டென்று அவள் கைகளை தட்டிவிட்டு அவளை கீழே தள்ளினான் ஜெகன். அவள் முகத்தில் வெறுப்பு மண்டி கிடந்தது. வேண்டாங்க, பெண் பாவம் பொல்லாதது, தப்பு செய்யாத என்னை தண்டிக்காதீங்க. எனக்கு தர தண்டனை உங்களுக்கு நீங்களே கொடுக்கிற தண்டனைங்க. கல்யாணமான தினத்துல இருந்து நான் உங்களோட உங்க இஷ்டப்படி உங்களுக்காகத்தான் வாழ்ந்தேன்னு உங்களுக்கு தெரியாதா? உங்களோட வாழ்ந்ததுக்கு அடையாளமா ரெண்டு குழந்தைகள் நமக்கு இருக்குங்க.
ஆமா இருக்கு. ஆனா இனிமே அவங்க ரெண்டு பேரும் என் குழந்தைங்க மட்டும்தான். புரிஞ்சுதா? புரிஞ்சது, நல்லாவே புரிஞ்சது. ஆனா உங்களுக்குத்தான் நிறைய விஷயம் புரியவே இல்லைங்க. நம்ம குழந்தைகளை பத்து மாசம் சுமந்து பெத்தவன் நான். நம்ம குழந்தைகளை நமக்காகவே தான் பெத்தனே தவிர உங்களுக்கு நான் இன்னும் வாடகை தாயா வரல. உங்களோட அருகாமையை உங்க இணக்கத்தோட உங்க விருப்பப்படி நடந்துதாங்க இந்த ரெண்டு முத்துக்களும் என் வயிறு இடம் கொடுத்தது. இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? ஏன் இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்தினம் கூட உங்களோட விருப்பப்படி நீங்க நடக்கலையா? அப்படி இருக்கிறப்ப ஒரே நாளுல என்னை இப்படி தனியா ஒதுக்குறீங்களே, இது உங்களுக்கே சரின்னு தோணுதா? இந்த மாதிரி அநியாயம் எனக்கு நடந்து போனதுக்கு அதனால குலுங்கி நொந்து போயிருக்கும் எனக்கு இந்த சமயத்துல நீங்க தானங்க ஆதரவு தரணும், அனுசரணையா இருக்கணும். அப்படி நடந்துக்கிறதா தானங்க என் கையை பிடிச்சு ஹோமகுண்டத்தை வலம் வந்தீங்க. அப்ப சத்தியம் செஞ்சீங்க. அது இப்ப போச்சா சொல்லுங்க. நீ சொன்னது அத்தனையும் நூத்துக்கு நூறு உண்மைதான். அதை நான் மறுக்கவே இல்ல ராதா. ராதாவின் துயர முகத்திலும் ஒரு கீற்றாக பரவசம் மின்னலாக தோன்றியது. ஆனா ஆனா உன்னை பாக்குறப்பெல்லாம் என்னோட மனசுல அவங்க அஞ்சு பேரும் உன்னை நாசம் பண்ணதான் என் கண் முன்னே வருது. என்னால இனிமே உன்னை தொடக்கூட முடியாதபடி மனசுக்குள்ள ஒரு அசூயை பூந்துகிட்டு பேயாட்டம் போடுது ராதா. எனக்கு உன்னை பார்த்து பாவம்னு சொல்லத்தான் முடியுமே தவிர என்னோட மனைவியா ஏத்துக்கிறதுங்கிறது இனிமே கண்டிப்பா முடியாத காரியம். என்னை தொந்தரவு செய்யறதால என்னோட வாழ்க்கை மட்டும் இல்லாம உன்னோட குழந்தைகளோட வாழ்க்கையும் பாழாகும். ராதா, குழந்தைகளை உன்னோட கூட்டிக்கிட்டு போனா வளர வளர அவங்களால பல விதத்துல உனக்கு சங்கடம் ஏற்படும். அதனால உனக்கு அவமானங்களும் கஷ்டங்களும் ஏற்பட்டு குழந்தைகளும் உன்னை வெறுக்கிற அளவுக்கு போயிடும். உன் ஒருத்தியால, அதுவும் பெண்ணான உன்னால முடியாத காரியம். நான் சொல்றத கேளு. நான் கொஞ்சம் பணம் தர்றேன். அதை டெபாசிட் பண்ணி வர்ற வட்டியில நீ தாராளமா செலவு செஞ்சுக்கலாம். ஆனா குழந்தைகளை பாக்குறேன்னு வரவே கூடாது. ஐயோ வேணாங்க, இந்த மாதிரி தண்டனையெல்லாம் எனக்கு வேணாங்க. உங்க வீட்டிலேயே ஒரு வேலைக்காரி போல இருக்க உங்களை தொந்தரவு செய்ய மாட்டேன். ஆனா குழந்தைகளை பார்க்க விட மாட்டேன்னு சொல்லாதீங்க. என்னால தாங்க முடியாதுங்க. வேணாங்க, என்னை ஏன் சித்திரவதை செய்யறீங்க? கொன்னுடுங்க, கொன்னே போட்டுடுங்க. முகத்தில் அடித்து கொண்டு கதறினாள். மாமனாரிடம் ஓடினாள். மாமா, நீங்களாவது சொல்லுங்க மாமா, நான் பெத்த குழந்தைகளை நான் பார்க்க கூடாதுங்கிறாரே. இந்த மாதிரி கொடூரமான தண்டனை எனக்கு கொடுக்கறது நியாயமா மாமா? சொல்லுங்கோ.
அத்தே, நீங்களும் என்னை போல ஒரு தாய் தானே, உங்களால புரிஞ்சுக்க முடியாதா? என்னால எப்படி தாங்க முடியும் சொல்லுங்கத்தே. அம்மா, அம்மா. ரமேஷும் ஐஸ்வர்யாவும் விளையாடி கொண்டிருந்தவர்கள் உள்ளே ஓடி வர பாய்ந்து இருவரையும் அணைத்து முத்தமிட்டாள் ராதா. முடியாது, என்னால இந்த பிஞ்சுகளை பார்க்காம இருக்க முடியாது. நான் தரமாட்டேன், என் குழந்தைகளை விட மாட்டேன். பிச்சை எடுத்தாவது காப்பாத்துவேன். என் குழந்தைகளை எனக்கு தந்துடுங்க, நான் போயிடுறேன். உங்களோட பணமோ காசோ எதுவும் வேணாம், என் குழந்தைங்க மட்டும் போதும். நீங்க வேற யாரையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நல்லா இருங்க, எங்களை விட்டுடுங்க. ஐஸ்வர்யாவை இடுப்பில் தூக்கி கொண்டு ரமேஷை கெட்டியாக பிடித்தபடி கிடுகிடுவென வாசலை நோக்கி ஓட்டமும் நடையுமாய் சென்றாள். ஆனால் அதற்குள் பாகீரதியும் ஜகனும் பாய்ந்தோடி பருந்து தன் இரையை கொத்துவது போல இரண்டு குழந்தைகளையும் இருபுறமாய் பிடித்திழுத்து தங்களோடு சேர்த்தணைத்து ராதா வாசலில் இருந்து உள்ளே வர வாய்ப்பின்றி கதவை அரைந்து சாத்தினார்கள். என்னங்க என்னங்க, கதவை திறங்க. ஐஸ்வர்யா, ரமேஷ், அம்மா கூப்பிடுற, வாங்க வாங்க கண்ணுங்களா, வாங்கம்மா. ஐசு கண்ணா, வாடி கண்ணா, கதவை திறங்க. தட தடவென கதவை ஓங்கி ஓங்கி தட்டினாள் ராதா. கதவை பிளந்து கொண்டு உள்ளே போய் குழந்தைகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வெறியில் அவள் தட்டிய தட்டலில் கைகள் சிவந்து கன்றி போயின. படாரென்று கதவு திறக்க உள்ளே ஓடினாள். ஆனால் அவளை முன்னேற விடாமல் கணவனும் மாமனாரும் மாமியாரும் அவளை சுற்றி அரணாக நின்றார்கள். ராதா, அடம் பிடிக்காத. நம்ம வாழ்க்கை பயணம் இப்படி இடிஞ்சு முடிஞ்சு போகும்னு நானும் நீயும் நினைக்கல. ஆனா முடிஞ்சு போச்சுங்கிறது தான் உண்மை. என்னையும் என் வீட்டாரையும் நீ என்ன திட்டினாலும் சாபமிட்டாலும் பரவாயில்ல, முடிவு ஒண்ணுதான். தோ செக் எழுதி வச்சிருக்க, எடுத்துக்க. உங்க அம்மா வீட்டுக்கு போறதானாலும் போ, எனக்கு ஆட்சேபனை இல்லை. ஆனா இனிமே உன் குழந்தைகளையும் எங்களையும் அடியோட மறந்துடு. அதுதான் ரெண்டு பேருக்கும் நல்லது. கண்கள் கோர உதடுகள் துடிக்க நின்ற ராதாவுக்கு என்ன செய்வதென்று புரியவில்லை. தன்னுடைய வாழ்க்கை அஸ்தமித்தாயிற்று, இனி உதயமே இல்லை என்பது புரிந்து போக சடார் என்று திரும்பி வாசலை நோக்கி நடந்தாள். விடு விடுவென நாராயணன் அவளிடம் வந்தார். ராதா, செக் வேண்டாம்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் இந்த பையில இருக்கு, எடுத்துக்கம்மா. கையில் இல்லாம உன்னால வெளியில நடமாட முடியாதும்மா. என்னால உனக்காக பரிதாபப்படவும் நீ நல்ல முறையில மீதி வாழ்க்கையை கழிக்கணும்னு ஆசீர்வாதமும் தான் செய்ய முடியும். வேற வழி தெரியல ராதா. உன்னோட கோபம் ஆதங்கம் எனக்கு புரியுது. உன்னோட நல்ல உள்ளத்துக்கு உனக்கு ஒரு நல்ல பாதையை கடவுள் காட்டட்டும்.
அம்மா ராதா, செக் உன் மாஜி கணவன் கொடுத்தது. ஆனா இந்த பணம் என் சொந்த சம்பாத்தியம். இந்த வீட்டில் என்னைக்குமே நான் உனக்காக தினந்தோறும் பிரார்த்தனை பண்ணுவேங்கிறது சத்தியமா ராதா. நான் சாகிற வரைக்கும் உனக்காக பிரார்த்தனை செய்யறதை விடமாட்டேன். எடுத்துக்கம்மா ராதா, இதை நீ வேண்டாம்னு சொல்லாத. அதை என்னால தாங்க முடியாது ராதா. உனக்கு என்ன ஒரு கஷ்டம் வந்தாலும் எனக்கு தெரியப்படுத்து. உனக்கு உதவ நான் இருக்கம்மா. இதுக்கு மேல வேற என்ன கஷ்டம் மாமா எனக்கு வரும்? இதையே தாங்கி சுமந்து தனியா போற எனக்கு இதை விட எந்த கஷ்டமும் பெருசா தோணாது மாமா. மாமா, நீங்க எனக்காக என் மனசை உணர்ந்து சொல்றதால இந்த பணத்தை எடுத்துக்கிறேன். எனக்கு இனிமே வேற எந்த உதவியும் எதிர்பார்க்க மாட்டேன் மாமா. கூப்பிய கைகளை இறக்கி சடாரென திரும்பி நடக்கலானாள் ராதா. அவள் போவதையே பார்த்து கொண்டிருந்த நாராயணன் அங்கிருந்த மரத்தடியில் நின்று அவளுக்காக குமுறி குமுறி அழுதார். அவரால் செய்ய முடிந்தது அவ்வளவுதான். இந்த கதையின் தொடர்ச்சியை அடுத்த பதிவில் கேட்கலாம். நன்றி.